வணக்கம் அன்பர்களே, Nynarin Unarvugal கவிதை சேனலில் இன்றைய கவிதை என் வாழ்க்கை தத்துவம். உங்கள் மனசாட்சியோடு என்றைக்காவது பேசியிருக்கிறீர்களா? நான் பேசிய போது <laughs> இப்படித்தான் இருந்தது. வாங்க கேட்கலாம். என்னை நீங்கள் என்னவாக நினைக்கிறீர்களோ, நல்லவனாக நடிக்க மெனக்கெடுவதிலேயே நாட்கள் செல்கிறது. நான் சிரிக்கும்போது என்னிடமிருந்து சில நம்பிக்கை கையகப்படுத்தப்படுகிறது. நான் அழும்போது என்னிடமிருந்து சில அவமானங்கள் உருமாற்றம் காண்கிறது. நான் அழும்போது என்னிடமிருந்து சில அவமானங்கள் உருமாற்றம் காண்கிறது. நான் கோபப்படும் போது என்னிடமிருந்து சில நேர்மை உருவப்படுகிறது. நான் ரசிக்கும் போது என்னிடமிருந்து சில காதல் களவாடப்படுகிறது. நான் ரசிக்கும் போது என்னிடமிருந்து சில காதல் களவாடப்படுகிறது. நான் யோசிக்கும் போது என்னிடமிருந்து சில கற்பனைகள் சூறையாடப்படுகிறது. நான் எழுதும்போது என்னிடமிருந்து நல்லவன் மட்டுமே வெளியேற்றப்படுகிறான். நான் எழுதும்போது என்னிடமிருந்து நல்லவன் மட்டுமே வெளியேற்றப்படுகிறான். எனக்குள் இருக்கும் தீயவனை, எனக்குள் இருக்கும் இந்த தீயவனை நானே தினம் கண்டு கண்டு அச்சப்படுவதில் என்ன ஆனந்தமோ இந்த வெக்கங்கெட்ட மனதிற்கு. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.